சிவகாமியின் சபதம் பாகம் நான்கு பதினோராம் அத்தியாயம் கனவும் கற்பனையும் செம்பியன் வளவன் தன் மகளை அணைத்து கொண்டு அம்மா கண்ட கனவு எல்லாம் எப்போதும் பலிப்பது கிடையாது சில சமயம் பலிப்பதும் உண்டு கனவுகளின் உண்மை கருத்தை கண்டுபிடித்து தெரிந்து கொள்வதோ மிக்க கடினம் ஆயினும் நீ கண்ட கனவை கூறு நான் அறிந்த சொப்பன சாஸ்திரத்தை அனுசரித்து உன்னுடைய கனவு பலிக்குமா பலிக்காதா என்று பார்த்து சொல்கிறேன் என்றான் மகள் கண்டது ஏதாவது துர்ச்சொப்பனமாயிருந்தால் அதற்கு ஏதாவது நல்ல அர்த்தம் கற்பனை செய்து கூறி அவளுக்கு தைரியம் சொல்லிவிட்டு போகலாம் என்று செம்பியன் நினைத்தான் மங்கையர் கரிசி அப்பா அந்த கனவை நினைத்தால் எனக்கு சந்தோஷமாயும் இருக்கிறது பயமாகவும் இருக்கிறது இதோ பாருங்கள் இப்போது கூட என் தேகமெல்லாம் சிலிர்த்திருப்பதை என்று முன்கையில் ஏற்பட்டிருந்த ரோமச் சுட்டி காட்டிவிட்டு மேலும் கூறினாள் சில காலமாகவே என்னுடைய கனவில் அடிக்கடி ஒரு சுந்தரமான யவன புருஷர் தோன்றி வருகிறார் அவர் என்னை அன்பு கணிந்த கண்களினால் அடிக்கடி பார்க்கிறார் வெளி உலகத்தில் அத்தகைய ஒருவரை நான் பார்த்ததே இல்லை நமது மாமல்ல சக்கரவர்த்தியை காட்டிலும் அவருடைய முகம் களையானது அவர் என்னை பார்க்கும் நீ எனக்கு ஊறியவள் அல்லவா ஏன் என்னுடன் இன்னும் வந்து சேரவில்லை என்று கேட்பது போல தோன்றும் அப்போது என் நெஞ்சு படபடக்கும் உடம்பெல்லாம் பதறும் நேற்று நான் கண்ட கனவிலும் அந்த சுந்தர புருஷர் தோன்றினார் ஆனால் மிக்க பயங்கரமான சூழலுக்கு மத்தியில் அவரை நேற்றிரவு நான் கண்டேன் அவரை சுற்றிலும் பத்து பன்னிரண்டு பிசாசுகள் அம்மணமாக நின்று ஏதோ கோரமான சப்தம் போட்டுக்கொண்டு கூத்தாடின அந்த பிசாசுகள் ஒவ்வொன்றின் கையிலும் மயில் இறகு கத்தை ஒன்று இருந்தது சில சமயம் அப்பிசாசுகள் தங்கள் மத்தியில் நின்ற சுந்தர புருஷர் மீது மயில் கத்தைகளை வீசி அடிப்பது போல் தோன்றியது அவர் பாவம் ஏதோ ஒரு தேக உபாதையினால் கஷ்டப்படுகிறவர் போல் காணப்பட்டார் இதற்கிடையில் அவர் என்னை பரிதாபமாக பார்த்து இந்த பிசாசுகளிடம் நான் அகப்பட்டு கொண்டு விட்டேனே என்னை நீ காப்பாற்ற மாட்டாயா என்று கேட்பது போல் இருந்தது நான் உடனே திரும்பி ஓட்ட ஓட்டமாக ஓடினேன் எங்கே ஓடுகிறோம் என்ற நினைவை இன்றி நெடுந்தூரம் ஓடினேன் கடைசியாக ஒரு கோவில் தென்பட்டது அதற்குள் பிரவேசித்தேன் கோவிலுக்குள் அப்போது யாரும் இல்லை அம்பிகையின் சந்நிதியை அடைந்து முறையிட்டேன் தாயே என் உள்ளம் கவர்ந்த புருஷரை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று கதறினேன் குழந்தாய் பயப்படாதே என் குமாரனை அனுப்புகிறேன் அவன் உன்னுடன் வந்து உன் விருப்பத்தை நிறைவேற்றுமான் என்று ஒரு அசரீரி பிறந்தது அசரீரி சொல்லி நின்றதோ இல்லையோ அம்பிகை விக்கிரகத்தின் அருகில் திவ்ய மோகன ரூபம் கொண்ட ஒரு பாலன் நிற்பதை பார்த்தேன் என் குமாரனை அனுப்புகிறேன் என்று தேவி சொன்னபடியால் வள்ளி நாயகன்தான் வரப்போகிறார் என்று எண்ணினேன் ஆனால் அங்கே நின்ற பிள்ளையோ விபூதி ருத்ராட்சம் தரித்த சிவ யோகியாக காணப்பட்டார் இனிமையும் சாந்தமும் நிறைந்த குரலில் அந்த பிள்ளை தாயே என்னுடன் வா உன் நாயகனை காப்பாற்றித் தருகிறேன் என்றார் அந்த தெய்வீக குழந்தையின் திருவாயில் உன் நாயகன் என்ற வார்த்தைகள் வந்ததும் எனக்கு மெய்சிலிர்த்தது உடனே உறக்கம் நீங்கி எழுந்துவிட்டேன் அந்த சுந்தர புருஷர் காப்பாற்றப்பட்டாரோ இல்லையோ என்ற சந்தேகத்தினால் இன்னமும் என் உள்ளம் துடித்துக் கொண்டிருக்கிறது நான் கண்ட கனவின் பொருள் என்னப்பா அதனால் எனக்கு ஏதேனும் தீமை விளையுமா அல்லது நன்மை ஏற்படுமா என்று புதல்வி கேட்டு வாய் மூடும் முன்னே கட்டாயம் நன்மைதான் ஏற்படும் என்று செம்பியன் உறுதியாக கூறினான் சற்று நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்துவிட்டு அச்சோழர் பெருந்தகை மேலும் கூறியதாவது நீ கண்ட கனவு ஏதோ தெய்வீகமாக தோன்றுகிறது உன் மனதுக்கு சேர்ந்த சுந்தர மணவாளனை நீ இங்கேயே அடையப்போகிறாய் அப்படி நீ அடையும் மணவாளனுக்கு ஏதோ பெரிய கஷ்டங்கள் நேரலாம் என்றும் நமது குலதெய்வமாகிய முருகப்பெருமானின் அருளால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் என்றும் உன்னுடைய கனவிலிருந்து ஊகித்து அறிகிறேன் என் அருமை மகளே ஒரு விஷயத்தில் நீ உறுதியாக இருக்க வேண்டும் நான் இல்லாத சமயத்தில் உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்தால் அதை நீ வேண்டாம் என்று தள்ளாதே ராஜகுலத்தில் பிறந்தவன் எவனாவது உன்னை கரம் பிடிக்க விரும்பினால் அப்படிப்பட்டவனை மணந்து கொள்ள இப்போதே உனக்கு நான் அனுமதி கொடுத்து விடுகிறேன் போர்க்களத்திலிருந்து நான் உயிரோடு திரும்பி வந்தால் உன்னையும் உன் மணாளனையும் பார்த்து ஆனந்த கண்ணீர் சொறிந்து ஆசீர்வதிப்பேன் ஒருவேளை போர்க்களத்தில் உயிர் துறக்கும்படி நேரிட்டால் அவை வடிவத்திலே திரும்பி வந்து உங்களை ஆசீர்வதித்துவிட்டு அப்புறம்தான் வீர சொர்க்கத்துக்குப் போவேன் இவ்விதம் கூறியபோது செம்பியன் வளவனின் கண்களிலிருந்து கண்ணீர் தாரையாகப் பெருகியது மங்கையர்கரசையும் தந்தையின் விசால மார்பில் முகத்தை பதித்துக் கொண்டு விம்மினாள் அத்தியாயம் முடிவு